உங்க நம்பிக்கை கர்த்தர் மேல இருக்கணும். உங்க நம்பிக்கை வேற எது மேலையும் நம்பிக்கை வச்சிடக்கூடாது. பரவாயில்லையே, இவர் பேசுறதை பார்த்தா இவரோட நம்ம போகலாம், நம்பிக்கை வேணாம். அல்லேலூயா. இந்த ஓனர் நல்லா இருக்கிறாரு, நம்பிக்கை வேணாம். இல்லாட்டி இந்த மனுஷன், இந்த ஃப்ரெண்ட்ஷிப், இந்த ஒரு இந்த பணம், இந்த வீடு, எது வேணாலும் சரி, ஒன்னே ஒன்று, கர்த்தர் மேல் நம்பிக்கை. அல்லேலூயா. அவர் மேலதான் நம்பிக்கை. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல நம்பிக்கை வைத்திருந்த இவங்க வாழ்க்கை சடனா திரும்பிருச்சு. இனி தப்பி பிழைப்போம் வாய்ப்பு இல்லை. வாசிங்க வசனத்தை. அநேக நாளாய் சூரியனாவது நட்சத்திரங்களாவது காணப்படல, மிகுந்த பெருங்காற்றும் மழையும் அடித்து. ஆனா அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு? நல்ல வெளிச்சம் இருந்துச்சு. மழை வரும்னு ஒண்ணுமே இல்லை, காத்து வரும்னு ஒண்ணுமே இல்லை, நம்ம நல்லா போயிடலாம் நினைச்சாங்க. ஆனா சடனாக சூழ்நிலை மாறினது. ஹல்லேலூயா. அவங்க பாருங்க என்ன நினைச்சாங்களாம், அநேக நாளாவது சூரியனும் தெரியல, நட்சத்திரமும் தெரியல. சூரிய நட்சத்திரம் தெரிஞ்சா வெளிச்சம் இருக்குன்னு அர்த்தம். ஆனா வெளிச்சம் இல்ல, இருள் தான் இருந்துச்சு அவங்களுக்கு. ஒண்ணுமே தெரியல. கடல்ல வெளிச்சம் இருக்கும்போது போனாலே இருட்டா தான் தெரியும் இல்லைங்களா? கப்பல் பிரயாணத்துல நீங்க இப்ப கடலுக்குள்ள இப்போ வெளிச்சமா இருக்கிற இந்த நேரத்துக்கு நீங்க போனா கூட எங்க பார்த்தாலும் கண்ணு கட்டிய தூரம் நீர் இருக்கும், அங்க இருள் தான் இருக்கும். பார்த்துருக்கீங்களா? வெளிச்சம் இருக்கவே இருக்காது. அந்த பார்க்க தெரியும், அவ்வளவுதான், வெளிச்சம் இருக்காது. அப்ப இருட்டுக்குள்ள எப்படி இருக்கும்? புயல், மழை எல்லாம், மேகம், சூரியனே இல்லை. அப்ப இவங்க சொல்றாங்க சூரியனையும் காண, இப்ப நட்சத்திரத்தையும், எப்பேற்பட்ட நிலைமைக்கு போயிட்டாங்க. அப்ப அவங்க நினைச்சாங்க, இனி நாங்க உயிர் வாழவே முடியாது. ஆனா அந்த சூழ்நிலையை மாற்றின தெய்வம் அந்த அப்போஸ்தலனாகிய பவுலோடே வந்து கொண்டே இருந்தார். ஹல்லேலூயா. பிரயாணத்துல கூட வந்துகிட்டே இருந்தார். இன்னைக்கு உங்க பிரயாணத்துல ஆண்டவர் வரார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? உங்க பிரயாணத்துல தெய்வம் வருகிறார். உங்களுக்கு வழி தெரியலன்னு நினைக்க வேணாம். உங்களுக்கு சூரியன் வெளிச்சம் பார்க்கலன்னு நினைக்க வேணாம். ஆண்டவரே இந்த வாழ்க்கை எப்படி கொண்டு போற நினைக்க வேணாம். ஆனா உங்களை ஆண்டவர் வழி நடத்தி கரை சேர்ப்பார். விசுவாசிங்க. ஹல்லேலூயா. கர்த்தரை விசுவாசிங்க, கரை சேர்ப்பார். இப்பயும் கரை தெரியல தான், ஆனா கரையை கடந்து வந்துகிட்டு இருக்கிறேன். ஹல்லேலூயா. இப்பயும் எனக்கு வழி தெரியல தான், ஆனா அவர் காட்டின வழியில நான் வந்துகிட்டு இருக்கிறேன். எவ்வளவு தூரம் போவேன்னு தெரியல. டைட்டானிக் கப்பல் அப்படிதான், எப்படி மோதிச்சு இல்லையா? முன்னாடி என்ன இருக்குன்னு தெரியாம மோதிடுச்சு. போன பாதை, அதனால தான் மூழ்கிருச்சு. போற பாதை தெரியாது. ஆனா என் பாதையை அறிந்தவர் ஒருவர் இருக்கிறார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. உங்க பாதை அவருக்கு தெரியும். அவருடைய கரத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. நீங்களாம் தீர்மானம் பண்ணாதீங்க, அவர்கிட்ட தீர்மானத்தை கேளுங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் என்ன செய்யறது ஆண்டவரே?